புரோட்டீன் சத்து அதிகமாகவும் விலை கம்மியாக கிடைக்கக்கூடிய ஒரே பொருள் முட்டை தாங்க. அந்த முட்டையை வேக வைக்கும்போது நிறைய சொதப்பல் வரும். பொதுவாக பிகினராக இருந்தீங்கன்னா முட்டை வேக வைக்கும்போது முட்டை வந்து உடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முட்டை உடையாமல் நல்லா சூப்பராக பூ பூத்த மாதிரி முட்டையை வந்து வேக வச்சு எடுக்கணும்னா அகாரோலேருந்து ஸ்டீம் egg boiler வாங்கியிருந்தேங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இது ரொம்ப கம்பேக்டாகவும் ரொம்ப ஈஸியாகவும் இருந்ததுங்க எனக்கு. அதை உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலான்ட்டு நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்காக வந்து எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட மாட்டேன்னு அடம்பிடிக்கிற குழந்தைங்க கூட இதில் வேக வச்சு கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
முட்டை
இது முட்டை மட்டும் வேக வைக்கிறது இல்லைங்க, புட்டை அவிக்கலாம், அதுக்கப்புறம் கொழுக்கட்டை அவிக்கலாம், அதுக்கப்புறம் காய்கறிகள்லாம் போட்டு அழகாக வேக வச்சு எடுக்கலாம். பத்து நிமிஷத்துலேயே நமக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கைக்கு அடக்கமாக நல்லா சிம்பிளாக இருக்குது. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்கள் கிச்சனில் வந்து எந்த இடத்துல வச்சாலும் இருக்கிற இடமே தெரியாது. நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு மிஷின்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பா இருக்குது பாருங்கள். அதாவது மெஷரிங் கப்பு வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு முட்டையை எடுத்து லைட்டாக அந்த மாதிரி ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வச்சிங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மெஷரிங் கப்பில் நான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு முட்டை வேக வைக்க போகிறேன். அதனால் நூற்றி நாற்பது எம்எல் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து அஞ்சு முட்டை எடுக்கிறீங்கன்னா நூறு மில்லி அளவுக்கு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஏழு முட்டையை பத்து நிமிஷத்துலேயே வேக வச்சிடலாங்க. இதுக்காக நம்ம வந்து குக்கரில் வேக வச்சோம்னா குக்கர்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை வே வெந்ததுக்கப்புறம் குக்கரோடைய கலரே மாறிடும். அதே மாதிரி சட்டி பாத்திரத்தில் வேக வச்சாலும் டைம் எடுக்கும். பொதுவாக பிகினராக இருந்தீங்கன்னா முட்டை வேகிறதுக்கு அவ்வளோ பக்குவம் வராது. இப்போ நம்ம வந்து இந்த மிஷினில் வச்சுட்டு இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணோம்னா பட்டன் வந்து நல்லா ப்ளூ கலரில் லைட் ஏறிய ஆரம்பிச்சிரும். ஆரம்பிச்சுட்டு நீங்கள் வந்து முட்டையை வேக வச்சுட்டு நீங்கள் வெளியில் கூட போயிடலாம், பயமே இல்லை. வேலை கூட பார்த்துக்கிட்டு இருக்கலாம், எந்த பயமும் இல்லை. முட்டையை வேக வச்சுட்டு அதுவே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து ஆஃப் ஆயிரும் பத்து நிமிஷத்துலேயே. முட்டை வேக வச்சு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், அதுவே ஆஃப் ஆயிருச்சு. ஆஃப் ஆனதுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். சூப்பராக ஒரு முட்டை கூட உடையாமல் நல்லா அழகாக பூ பூத்த மாதிரி முட்டையெல்லாம் நல்லா வெந்திருக்கு. முட்டை வேக வைக்கிறது சாதாரணம்னு நினப்போம், ஆனால் சாதாரண வேலை கிடையாதுங்க. முட்டை வேகிறதுக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குது. அந்த பக்குவத்தை இந்த மிஷின் கரெக்டாக கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நம்பிக்கையாக இந்த மிஷினை நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீட்டுகள்லையுமே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருளுங்க இது. இப்போ பாருங்கள், முட்டையை வந்து வேக வச்சுட்டேன். இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள், கட் பண்ணி எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். அடுத்த முட்டை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு உரித்து பார்த்தோம்னா ஒவ்வொரு முட்டையும் பார்த்தீங்கன்னா அழகாக உறிஞ்சிரும். உறிஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒன்று கூட வெடிப்பு இல்லை, கிராக் இல்லை, அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக வெந்திருக்கு.
உங்கள் வீட்டில் வந்து சிலிண்டர் முடிஞ்சு போச்சுன்னா இந்த பொருள் இருந்தால் காய்கறிகளும் வேக வச்சுக்கலாம், முட்டையும் வேக வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் வேக வச்சு கொடுக்கலாம், பயிர் வகைகள் வேக வச்சு கொடுக்கலாம். அழகாக முட்டையை வந்து எடுத்து கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்து ஒன்று இப்போ உங்களுக்கு வந்து ஹாஃப் பாயில் வந்து செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பொருளில் வந்து லைட்டாக நீங்கள் வந்து எண்ணெய் தடவுறதுனாலும் தடவிக்கலாம், எண்ணெய் தடவாட்டியுமே சூப்பராக வரும். இப்போ நான் வந்து நாலு முட்டையை உடச்சி ஊற்றிட்டேன். உடச்சி ஊற்றிட்டு அதில் வந்து வேக வச்சு காட்டுறேன் பாருங்கள். கரெக்டாக பத்து நிமிஷத்துக்கு வேக வைங்க போதும், அதுக்கு மேலே வேக வைக்க வேண்டாம். பத்து நிமிஷத்துலேயே அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி சாப்பிடலாம். முட்டை யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்க முட்டை வேக வச்சு அதுக்காக டைம் கொடுத்து வேக வைப்பாங்க. இனிமேல் கஷ்டப்படாமல் நம்ம வந்து இந்த மாதிரி போச் எக்கு வந்து செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வெயிட் லாஸ் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் முட்டையை வேக வச்சு காட்டிட்டேன், போச் எக்கும் வந்து செஞ்சு காட்டிட்டேன். இதை வந்து ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். நல்ல ஒரு காட்டன் கிளாத்தை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி தொடச்சிட்டு இதை வந்து நம்ம எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் காய விட்டுட்டு எடுத்து அடுக்கி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இந்த ப்ராடக்ட்டுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ கீழே லிங்க் தர்றேன், கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் வாங்கி பயன்பெறுங்க.